வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினம் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். ஜெயிக்கணும், அதுக்கு என்ன செய்யறது? அந்த காரியத்தை செய்யணும். செய்யறதுக்கு முன்னாடி திட்டமிடணும். ஆனால் அதில் ஒரு சின்ன நுட்பம் இருக்கு. காலம், கால நேரம் கூடி வரணுங்க. கால நேரம் கூடி வந்தால் எல்லாம் நடக்குங்க அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின். ஞாலம் கருதினும், இந்த உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைச்சா கூட ஜெயிச்சுடலாம். என்ன பண்ணணும்? காலம் கருதி இடத்தை பார்த்து சூழல் பார்த்து செய்யணும். அதுதான் ஞாலம் கருதினும். இந்த உலகத்தையே ஜெயிக்கணும்னு முசோலினி நினைச்சார், நெப்போலியன் நினைச்சார். என்ன அவங்கெல்லாம் பண்ணினாங்க? காலம், டைம் எப்படி இருக்கு, சூழல், இடம், எந்த இடத்துல செய்யறோம், எந்த டைமு, என்ன நேரம், எப்படி இருக்கு சூழல், இதெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் பார்த்து செய்யறதுக்கு பெயர் தான் திட்டமிடுதல். நெப்போலியனாக இருக்கட்டும், ஹிட்லராக இருக்கட்டும், முசோலினியாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் நோக்கம் சர்வாதிகாரம். அவர் தோற்றார். ஆனால் ஜெயித்தவர்கள் நிறைய. ஞாலம் கருதினும், இந்த உலகம், ஞாலம்னா உலகம், இந்த உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைச்சாலும் ஜெயிக்கலாம். காலம் கருதி இடத்தால் செய்யின். காலம், இடம். இப்பொழுது உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் யாரு? நிறைய பேர் இருக்காங்க. இயேசு கிறிஸ்து, ஆதிசங்கரர், மதிப்பிற்குரிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் உலக அளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள்? திட்டமிடாமையும் செய்யலாம். அப்பொழுது உங்களுடைய நோக்கத்திலே பொது நலம், மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுங்கிற பொது நலம். ஆதிசங்கரர் போன்றவர்கள் எப்படி? அவர்களுடைய நோக்கம் பொதுநலமாக இருந்தது. இந்த உலகம், இந்த உலகத்திலே இருக்கிற மாந்தர்கள் சிறப்படைய வேண்டும், உயர்வடைய வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனாலே அவர்கள் ஞாலம் கருதினும், ஞாலத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் கைகூடும், ஜெயிக்க முடியும்.
ஏன்? அவர்களுக்கு அந்த ஆசை இருந்துச்சு. சில பேருக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகணும்னு ஆசை, இந்த மாவட்டத்தையே தன்னுடைய ஆட்சிக்குள் வைத்திருக்க வேண்டும். சில பேருக்கு மாநிலம், சில பேருக்கு நாடு. ஆனால் பதவி அதிகாரத்தின் மூலமாக நாட்டிற்கு வெளியே போக முடியாது. மதிப்பிற்குரிய ஜோ பைடன் அவர்கள் இந்தியாவிலே அதிபராக இருக்க முடியுமா? முடியாது. அவர் அமெரிக்காவுக்குத்தான் அதிபர். ஆனால் இந்த தேசங்களை தாண்டுகிற ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்றால் ஞானிகளுக்கு இருக்கிறது, இறை தூதர்களுக்கு இருக்கிறது, எழுத்தாளர்களுக்கு இருக்கிறது, கலைஞர்களுக்கு இருக்கிறது. தேசத்தை தாண்டுகிறார்கள். எப்படி? அவர்களுடைய நோக்கம் பொதுநலமாக இருக்கிறது. அவர்களுக்கு கலை என்பது இனம் தாண்டுகிற, கண்டம் தாண்டுகிறதாக இருக்கும். ஜே கிருஷ்ணமூர்த்தி என்கிற தத்துவ ஞானி இருக்கிறார், உலகமெல்லாம் புகழ் பெற்றவர். ஓஷோ உலகமெல்லாம் புகழ்பெற்ற தத்துவ ஞானி. தந்தை பெரியார் போன்றவர்கள். இவர்களுக்கெல்லாம் உள்நோக்கம் என்னவாக இருந்தது என்றால் உலகம் சிறப்படைய வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் இருந்ததனால்தான் இந்த ஞாலத்தை, உலகத்தை கருதினார்கள், ஜெயிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், ஜெயித்தார்கள். அது அவர்களுடைய சிறப்பு. உங்களுக்குள்ளும் அப்படி ஒன்று வரும் அல்லவா? மாவட்ட ஆட்சியராக ஆவதா, மாநில தலைவராக ஆவதா, இந்திய துணைக்கண்டத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வருவதா, இல்லது அதையும் தாண்டி உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்திற்கும் சென்று சேர்கிற சிறப்பு பெறுவதா? சிறப்பு பெறுவீர்கள். திருக்குறளை ஆழ்ந்து வாசியுங்கள். நிச்சயமாக உங்களுக்குள் அது புது வெளிச்சத்தை தரும். வெளிச்சம் வெளியே இல்லை, அது உள்ளே வரும். அதுதான் சிறப்பு. நாளை மீண்டும் ஒரு திருக்குறளோடு கற்பது tamil பகுதியில் குறளின் குரல் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.